Ajith Kumar நடிப்பில் பிப்ரவரி ஆறாம் தேதி வெளியான vidaamuyarchi திரைப்படம் முதல் நாளில் நல்ல ஓப்பனிங்கை பெற்றுள்ள நிலையில் இரண்டாவது நாளான வெள்ளிக்கிழமையான இன்று ஈவினிங் ஷோ கூட பல திரையரங்குகளில் ஹவுஸ்ஃபுல்லாகாமல் உள்ளது ரசிகர்களை வருத்தத்தில் ஆழ்த்தியுள்ளது. லைகா நிறுவனம் பிரச்சனைகளை முன்கூட்டியே சரி செய்து சரியாக பொங்கல் விடுமுறையை டார்கெட் செய்து வந்திருந்தால் படம் பத்து நாட்களும் வசூல் வேட்டை நடத்தி குறைந்தது இருநூறு முதல் முன்னூறு கோடி வசூலை கலவையான விமர்சனங்களுடன் அள்ளியிருக்கும் என்கின்றனர். ஆனால் பண்டிகை நாட்களை விஷாலின் மதகஜராஜா வசம் விட்டுவிட்ட நிலையில் vidaamuyarchi படத்துக்கு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையாவது டிக்கெட் புக்கிங் எப்படி இருக்கும் என்பது குறித்து இங்கே பார்க்கலாம். லைகா தயாரிப்பில் ajith kumar, Trisha, Arjun, Regina மற்றும் ஆரவ் நடிப்பில் வெளியான vidaamuyarchi திரைப்படம் முதல் நாளில் உலகம் முழுவதும் நாற்பது கோடி ரூபாய் வரை வசூல் அள்ளி இருக்கும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழ்நாட்டில் மட்டும் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் வரை படம் வசூல் ஈட்டியிருக்கும் என்கின்றனர். ஆனால் இதுவரை லைகா நிறுவனம் எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிடவில்லை. வெளியிடுவார்களா என்பது சந்தேகம்தான் என்று கூறுகின்றனர். வியாழன் அன்று விடுமுறை இல்லாத நிலையில் அஜித்குமாரின் vidaamuyarchi திரைப்படம் வெளியான நிலையில் முதல் நாள் தல தரிசனத்தை பார்க்க ரசிகர்கள் முண்டி எடுத்து சென்றனர். ஆனால் அதன் பின்னர் சோசியல் மீடியாவில் கிளம்பிய நெகட்டிவ் விமர்சனம் மற்றும் பல விமர்சனங்களின் கலவையான விமர்சனங்கள் காரணமாக டிக்கெட் புக்கிங் இரண்டாவது நாளில் அதிரடியாக குறைந்துள்ளது. புக் my ஷோவில் இன்று மாலை மற்றும் இரவு காட்சிகளுக்கே பல திரையரங்குகள் பச்சை வண்ணத்தில் காட்சியளிக்கின்றன. பொதுவாக பெரிய நடிகர்களின் படங்கள் முதல் வாரம் வரை டிக்கெட் பற்றாக்குறையுடன் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடுவது வழக்கம். வீக்கெண்டில் vidaamuyarchi விட்டதை பிடித்துவிடும் என எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை டிக்கெட் புக்கிங் இதுவரை டல்லடித்துதான் காணப்படுகின்றன. தியேட்டருக்கே நேரடியாக சென்று டிக்கெட் வாங்கி கொண்டு படம் பார்க்கும் நிலைமைதான் உள்ளது என்றும் நெட்டிசன்கள் கிண்டல் அடித்து வருகின்றனர். மல்டிபிளெக்ஸ் தியேட்டர்கள், ஏஜிஎஸ் சினிமாஸ் உள்ளிட்ட தியேட்டர்களில் ஓரளவு ஸ்கிரீன்கள் ஹவுஸ்ஃபுல்லாக காட்சியளிக்கின்றன. மாயாஜால் தியேட்டரில் முதல் நாள் அஜித்தின் vidaamuyarchi படத்தை எண்பது ஷோக்கள் போட்டார்கள். ஆனால் முதல் நாளே பல காட்சிகள் ஹவுஸ்ஃபுல் ஆகவில்லை. இந்நிலையில் அதிரடியாக வெள்ளிக்கிழமையான இன்று முப்பத்தி எட்டு ஷோக்களாக குறைத்து விட்டனர். அதிலும் பல காட்சிகள் பச்சை நிறத்தில் தான் காட்சியளிக்கின்றன. தமிழ்நாட்டை தவிர்த்து vidaamuyarchi திரைப்படம் இந்தியாவில் மற்ற மாநிலங்களில் வசூல் ரீதியாக அடிவாங்கியுள்ளது. ஓவர்சீஸில் சில இடங்களில் படம் கல்லா கட்டி வருகிறது. முதல் வார முடிவில் vidaamuyarchi திரைப்படம் ஒட்டுமொத்தமாக நூறு கோடி வசூலை தொடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. லைஃப் டைம் வசூலாக நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வருமா என்பது சந்தேகம்தான் என்கின்றனர்.